ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இப்போ உங்களுக்கு அன்லக்கி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு யாரும் பார்த்துருப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க உங்களுக்கு நெய்பருக்கோ ஃபேமிலிக்கோ ஃபோன் பண்ணணும்னா முடியாது. ஏன்னா அவங்க ஃபோனை நீங்கள் லாக் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு பாஸ்வேர்டு தெரியும்னால உங்களுக்கு ஃபோனில் ஃபோன் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, லாக் ஸ்க்ரீனில் நம்பர் வந்து இந்த டேட் டேட்டு இதெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா, அது கீழே உங்களுக்கு கொண்டு வரலாம். அது எப்படின்னு தான் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முதல்ல செட்டிங்ஸ் போய்க்கோங்க. செட்டிங்ஸில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாக் ஸ்க்ரீன் அப்படின்னு இருக்கா, அதுக்குள்ளே போய்க்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாக் ஸ்க்ரீன் லாக் ஃபார்மேட்டுன்னு இருக்கும், அதுக்குள்ளே போய்க்கோங்க. அதில் லாக் ஸ்க்ரீன் ஓனர் இன்ஃபோன் இருக்கும். அதுக்குள்ளே இதுக்குள்ளே நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பரை டைப் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்கள் ஸ்க்ரீன் லாக் ஸ்க்ரீனில் தெரிய ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் டைப் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பிஹெச்னு போட்டு நம்பர் டைப் பண்ணிட்டேன். நீங்கள் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் லாக் ஸ்க்ரீனில் இந்த நம்பர் தெரிய ஆரம்பிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ ஃபோனை ஆஃப் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்பர் தெரியுது. இதை பார்த்து அவங்க ஃபோனில் உங்களுக்கு கால் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.